காணாம போன பேப்பரை தேடி.
அம்மா
லிஸ்ட் இந்த மாசம் ஜாமான் லிஸ்ட்.
ஜாமான் லிஸ்ட்.
மாதம் ஜாமா லிஸ்ட்டு அம்மா எழுதி கொடுத்து நான் அம்மு கிட்ட கொடுத்து அம்மு வந்து அம்மு எங்கே கொடுத்தீங்க?
நான் இவங்க பாக்கெட்ல வச்சுட்டேன் நீ.
ஆமாம், நானும் அதை பார்த்தேன்.
நான் திருப்பி நீ பார்த்த
ம் ம்
ஆ ஆ
இப்போ காணா போயிட்டு, காணா போயிட்டுனா கூகுளில் தேடுங்க, அது கிடைக்கும்.
கூகுளில் தேடினா எப்படி கிடைக்கும்?
கூகுளில் எல்லாமே கிடைக்கும்.
ம்.
வேணா கேட்டு பாரு.
அம்மாட்ட கேட்கவா?
அம்மாட்ட கேட்கக்கூடாது, இது வந்து கூகுளில் மட்டும்தான்
இல்ல அம்மாட்ட கேட்டு
அம்மா அம்மா
கேட்கணும். அம்மாட்ட கேட்கக்கூடாது.
அம்மா
அமைதி. ஒன்றும் இல்லை. ஐயோ நானே மாட்டிக்கிட்டேன்.
ஐயோ வராங்க.
வர மாட்டிக்கிடி.
இங்க வாங்க, முக்கியமான விஷயம் சைஸ் பேசணுமா உங்க கூட.
இங்கே பாரு, எல்லாம் வருவாங்க, அமைதியாக இருக்கணும், பேசக்கூடாது.
ம்.
என்ன கேட்டாங்கன்னா மறந்துட்டோம், தெரியாமல் கூப்பிட்டோன்னு சொல்லிடணும்.
லிஸ்ட்டு லிஸ்ட்டு நீ டைவர்ட் பண்ண முடியாது.
இங்கே பாரு, இது படம் பார்த்துருக்கீங்களா?
லிஸ்ட்டு லிஸ்ட்டு
என்ன
லிஸ்ட் தான்
ஜாமா லிஸ்ட்டு.
காமராஜ் என்ன கமல்
லிஸ்ட். காமராஜரா?
கமல் படம் ஒன்று எல்லாம் ஒன்றா பேசணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த படம் என்ன படம் அது?
ஆமாவா பாபநாசமா?
பாபநாசம். பாபநாசம் பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
மகனே ஒன்றா வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? நீ பாரு, டவுன்லோட் பண்ணி. நீ பார்த்துருக்கியா?
நான் பார்த்தது.
என்ன ஒரு கோர்வையாக பண்ண விட மாட்டேது. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது?
நீங்க தானே படம் பேரு சொன்னீங்க.
லிஸ்ட் எங்க?
சரி நான் சொல்கிறேன், எங்கே பாரு, எல்லாரும் ஒரே மாதிரி பேசணும்.
அம்மாவை கூப்பிடவா?
சரி எல்லாரும் ஒரே மாதிரி அம்மா கூப்பிட்டு
சரி, என்ன பேசணும்? இல்லை, லிஸ்ட் இவன்ட்ட தான் நாங்கள் கொடுத்தோம்.
அந்த மாதிரி கிடையாது, அவசரப்படாதீங்க. வந்து லிஸ்ட் எங்கன்னு கேட்டா இருங்க,
சைஸில் தான் கொடுத்தேன். அம்மா கொடுத்துச்சு, நான் பார்த்தேன்.
ம்
கோர்வையா பேசணும்.
கோர்வையா
லிஸ்ட்டை காணோமா, உங்கள்கிட்ட தான் இருக்கு, தேடி பாருங்க.
இல்லை, நீங்கள் லிஸ்ட்டு எழுதுனீங்கம்மா, அதை என்கிட்ட கொடுத்தீங்கம்மா, நான் அம்முட்ட கொடுத்தேம்மா, அம்மு உங்கள் சைஸ்கிட்ட கொடுத்துச்சுமா, அதை நான் பார்த்தேம்மா.
அவ்வளவுதான் முடிஞ்சிடுச்சு.
கோர்வையா.
பார்த்தேன்.
கோர்வையா
நான் திருப்பி எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டேன்.
அதை அம்மா அவர்கிட்ட கேட்போம்.
அதை நான் கேமராவில் பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த ரூமில் வச்சு கொடுத்தேன். ரூமில் கேமரா இல்லை, அதனால தப்பிச்சிட்டாங்க. அவங்க தப்பிச்சிட்டாங்க.
தப்பாச்சிட்டா தப்பாச்சிட்டா.
ஏய் அவங்க இங்கே பாரு, இதெல்லாம் எடிட்டிங்கில் வரணும்,
எடிட்டிங்ல வந்துரும்.
டேமேஜ் பண்ணிடாதீங்க.
கோதாவரி
வாய்ஸ மாத்துங்க பட்டாக்குன்னு.
அது உடனே வர்றது கிடையாது.
வாய்ஸ மாத்துங்க, வாய்ஸ மாத்துங்க.
இவனும் செல்லத்துக்கிட்டு வெளில போகிறான், உள்ளே வரான், எதுக்கு வரான் எதுக்கு போகிறான்னு தெரிய மாட்டேது.
நீங்க உடனே அவட்ட போறீங்க, உங்க வாய்ஸ மாத்துங்க.
அவன் வந்தானா நீ காலி ஆயிடுவ, அதனால வாழ முடிக்க.
ஆமா
அவெல்லாம் ஒரு சின்ன பையன், அவெல்லாம் கூப்பிடா பயம் நினைச்சிட்டியா?
கூப்பிட்டா கூப்பிட்டுமா?
ஜோஹி,
ஜோகி
ஜோகி இங்க வா, கோதாவரி ஜோகி அழைச்சிட்டு வா.
கோதாவரி
ஐயோ அம்மா,
ஜோகி அத்தையை அழைச்சிட்டு வா.
என்ன அம்மா கூப்பிடவா?
கூப்பிடு. பயம் நினைச்சிட்டியா?
மா
நான் பயத்துக்கே பயந்தவன். அவசரப்பட்டு அவசரப்பட்டு பயத்துக்கே பயம் கட்டினேன்.
ஐயோ ஐயோ,
அவன் போய் போட்டு கொடுத்துட்டான் போல் இருக்கு உன்னை.
என்னை பற்றி சொன்னா எங்கள் அம்மாவுக்கு தெரியும், அது உருப்படாத கேஸு, எங்கேயாச்சும் போட்டுருவோம், நான் தான் சொன்னேனேன்னு இன்னொரு
சொன்னா
அதுக்கு தானே உங்கள்கிட்ட கொடுத்தேன்.
பேப்பரு எங்கே பாரு. இது விஷயம் தெரிஞ்சுதான் அவன்கிட்ட வெறும் பேப்பரை கொடுத்தேன். இப்போ காண அடிச்சிட்டானா இப்போ என்கிட்ட உள்ள பேப்பரை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுப்பேன்.
இல்ல இல்ல, அதுல எழுதி இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
பார்த்தியா? ஆமாம், நீ தான் படிச்சில்ல, நீ படிச்சில்ல, அப்போ உங்கள் கையில் கொடுத்துருக்க, ஆதாரம் இருக்குது.
நான் தான் படிச்சேன்ல.
இந்த சைடு திருப்பு, நீ படித்த அப்போ உங்ககிட்ட இல்லை.
நான் படிச்சு முடிச்சுட்டு மடக்கி உங்க பாக்கெட்ல வச்சேன்.
இது அம்மா அப்படி சொல்லக்கூடாது.
அத பார்த்ததுக்கு ஆதாரம் அண்ணி.
நீ மடித்ததை எங்கள் அக்கா பார்த்துச்சு, மடிச்சு வச்சதை பார்த்த, அதுக்கப்புறம் நீ எடுத்து படிச்சிருக்க.
ஆமா, வச்சதையும் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நான் 3 வாட்டி தட்டி தட்டி சொன்னேன், இங்கதான் வச்சிருக்க அண்ணி அப்படின்னு.
ஓ, ஆ, இப்போ ஏதோ விஷயம் வெளில வருது. ஆ ஆ.
அப்போ நீ படிச்சுட்டு எங்கே வச்ச?
என்னது,
நீ பேப்பர் எடுத்து படிச்சில?
அங்கேயே தான் வச்சேன், உங்க பாக்கெட்லயே தான் வச்சேன்.
என் பாக்கெட்
அம்மா கொடுத்தோன்னே நான் வாங்கி படிச்சு பார்த்துட்டு சரி அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். அன்னிக்கிட்ட நான் சொன்னேன்.
ஆனால் பாக்கெட்டில் வச்சதை நான் பார்த்தேன்.
பாக்கெட்டில் வச்ச, அதுக்கப்புறம் எடுத்து படிச்சிருக்கு.
ஆ.
நான் இல்லையே, சத்தியமா தான்.
சத்தியம் பண்ணு.
உங்க பாக்கெட்ல வச்சதுக்கப்புறம் நான் எடுக்கவே இல்லையே.
ஓ, பொய் சத்தியம் பண்ணிட்டேன்.
அம்மாவை கூப்பிட்டாங்க தெரியும் யார்கிட்ட இருக்குன்னு. அம்மா சொல்லிடுவாங்க யார்கிட்ட இருக்குன்னு.
என்ன சாமியார் குறி சொல்ல போற? அம்மா எங்க இருக்கு?
குறி சொல்லி கேளு.
ஆமா, குறி சொல்ல போறாங்க.
நீங்க எங்க வச்சிருந்தாலும் உங்களுக்கு தெரியும்.
அவங்க குறிய சொல்லணும். வந்தவொடனே அந்த உருப்படாத பையன் தான் இருக்கும், அவன் தான் கண்ணடிச்சிருப்பான்.
இதுக்கு எதுக்கு சாமியெல்லாம் வந்து சொல்கிறேன்?
இதுக்கு எவ்வளோ தூரம் மாதிரியே நானே சொல்கிறோம்.
நானே சொல்கிறேன்டா.